இன்றைய காணொளியில் நாம் சந்திக்க இருப்பவர் புலம்பெயர் தமிழர், கனடாவில் இருக்கக்கூடிய தமிழ்ச் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் திரு ராசரத்னம் அவர்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், நான் ராஜரட்னம், கனடாவிலிருந்து பேசுறேன்.
நீங்கள் கனடா நாட்டிற்கு எப்போது சென்றீர்கள்? தமிழ் மாணவ செல்வங்கள் தமிழ் கற்றுக்கொள்ள நீங்கள் செய்த பணிகள் பற்றி.
ஆஹ் நான் கனடாவுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு குடியேறினேன். நான் அடிப்படையில் நான் ஒரு கெமிஸ்ட். ஆனால் அங்கு புலம்பெயர்ந்து குடியேறுகின்ற மக்களுக்கு, பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியை கற்பிக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் கலை தொழில்நுட்ப கல்லூரி என்னும் பாடசாலையை ஆரம்பித்தேன். ஆரம்பித்து தமிழ் மொழியையும் கலைகளையும் அங்கு நான் கற்பித்துக் கொண்டு வந்தேன். அங்க எங்களுடைய கல்லூரியை கற்பித்துக் கொண்டிருக்கிற காலத்துல தமிழ் மொழியை அங்கு பல்கலைக்கழகத்துக்கு செல்லுகின்ற மாணவர்களுக்கு ஒரு பாடமாக எடுக்கக்கூடியதாக அந்த வாய்ப்பினை அனுமதி அரசிடம் என்று பெற்று இன்று பல்கலைக்கழகங்களிலே ரெண்டு பாடம் தமிழ் மொழி எடுக்க முடியும் என்ற நிலைக்கு கனடிய தமிழ் சமூகம் வளர்ந்திருக்கின்றது. தொடர்ந்து நான் இந்த தமிழ் கல்வியை முன்னெடுக்கும் பொழுது எங்கள் மத்தியிலே தமிழ் ஆசிரியர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், அதாவது நமக்கு முன் வரலாறு தான் நமக்கு வழிகாட்டி, தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ், பிஜி, கயானா போன்ற நாடுகளுக்கெல்லாம் பதினெட்டாம் நூற்றாண்டில் புலம்பெயர்ந்து போன தமிழ் மக்கள் முழுமையாக தமிழ் மொழியை இழந்து விட்டார்கள். அவர்கள் தமிழர்களா வாழ, தமிழ் மொழியை பேச, தங்களுடைய வேர்களை அறிந்து கொள்ள இவ்வளவு துடிப்போட இந்த பொழுதும் அவர்களுக்கு அந்த மொழியை இழந்தது ஒரு பெரிய இழப்பாக அவர்கள் பார்க்கின்றார். பொருளாதாரத்தோடு போராடி கொண்டிருக்கிற மக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்கள் உட்பட தங்களுடைய அடையாளம் தங்களுடைய மொழிதான் என்றும், அதை நாங்கள் இழந்து விட்டதனால் எங்களுடைய அடுத்த தலைமுறையினர் சிதறி போகின்றார்கள். சிதறிற்ற ஒரு சமூகமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றோம் என்ற கவலை அந்த நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு இருப்பதை நான் கண்கூடாக கண்டுகொண்டேன். அந்த அடிப்படையில் அந்த நிலைமை பின்பு அதுக்கு பின்பு புலம்பெயர்ந்த நம்மவர்களுக்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த தமிழ் மொழியையும் கலைகளையும் கற்பிக்கின்ற, குறிப்பாக தமிழ் மொழியை, தாய்மொழியை கற்க வேண்டும், தாய்மொழிதான் எங்களுடைய வாழ்வியலை கொண்டு போறது என்ற நோக்கத்தில் அந்த பள்ளி பாடசாலைகளை தொடங்கியதோடு அந்த இந்த இதற்கு முதல் புலம்பெயர்ந்த மக்களுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை எமக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக எங்கள் மத்தியிலே ஆசிரியர்களை, எழுத்தாளர்களை, ஊடகங்களில் பணி செய்யக்கூடியவர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மனோ சுந்தர் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து காப்பா அறவாணன் அவர்கள் துணைவேந்தராக இருக்கும் பொழுது ஒரு பட்டப்படிப்பை அங்கு தொடங்கினோம். அந்த பட்டப்படிப்பின் ஊடாக Tamil மொழி, Tamil மொழியியல், புலம்பெயர் தமிழர் வரலாறு, புலம்பெயர் தமிழர் இலக்கியம், நமக்கு முதல் புலம்பெயர்ந்த மக்களுடைய இந்த வரலாறு இவற்றையெல்லாம் கற்பிக்கின்ற ஒரு கற்க நெறியாக பட்டப்படிப்பாக அது இருந்தது. கற்பித்தலியல் எல்லாம் ஒரு பாடமாக இருந்தது. இவ்வாறாக முன்னெடுத்து கொண்டு போகும் பொழுது Tamil மொழி நாங்கள் கற்றுக்கொண்டு போகிற புலம்பெயர்ந்த மாணவர்கள் எங்கள் கற்பித்த நிலையில் இருந்து ஒரு ஐந்தாம் ஆறாம் வகுப்புக்கு வந்ததும் Tamil மொழியை கற்பதில் இருந்து விலகிச் செல்கின்றார். காரணம், அவர்களுக்கு Tamil மொழியை கற்பது கடினமாக இருக்கின்றது. ஆனால் இந்த மாணவர்கள் இசையை, நடனத்தை, எமது கலைகளை ஆர்வத்துடன் கற்கின்றார். ஆர்வத்துடன் கலைகளை கற்கின்ற அதே மாணவர்கள் Tamil மொழியை கற்பதற்கு பின்னிற்கின்றார். இந்த நிலைமையை உற்று நோக்கினால் தமிழர்கள் வாழுகின்ற தமிழீழம், Tamil தமிழகம், தமிழ்நாடு உட்பட எல்லா நாட்டிலுமே Tamil மொழியை கற்பதை மாணவர்கள் கடினமாக நோக்குகின்றார். இங்கு ஒரு கேள்வி தக்கி நிற்கின்றது. Tamil மொழி கற்பதற்கு கடினமான மொழியா, அல்லது Tamil மொழியை நாங்கள் கற்பிக்கின்ற முறை கடினமானது என்ற கேள்விக்கு விடை காண இந்த வல்லுநர்களோ புத்தக ஆக்க குழுவினரோ தயாராக இல்லை. இது ஒரு கவலைக்குரிய விஷயம். Tamil மொழி கற்பிப்பதற்கு சுலபமாக பெற்றார்கள் மீதும் பிள்ளைகள் மீதும் குறைகளை சொல்லுகின்றார்கள் ஒழிய இதை பற்றி ஒரு திறந்த ஆய்வு நடத்தப்படவில்லை. இந்த ஆய்வு நடத்தப்பட்டதின் வாயிலாக ஒன்றை கண்டுகொண்டேன். Tamil மொழி கற்பதற்கு கடினமான மொழியும் அல்ல, நாங்கள் கற்பிக்கின்ற முறை சரியானதும் அல்ல, நாங்கள் கற்பிக்கின்ற முறை தவறானது. Tamil மொழியின் தோற்றத்தின் அடிப்படையில் நாங்கள் மொழியை கற்பிக்கவில்லை என்றுதான் உண்மை. இதனால் தான் Tamil மொழி நம்ம பிள்ளைகளுக்கு கடு கற்பதற்கு பின்னிக்கின்றார், கடினம் என்று தோன்றுகின்றது.
இந்த இந்த கற்பித்தல் முறையில் ஆசிரியர்கள் முழுமையாக பயிற்றப்பட வேண்டும். அது மொழியியலின் அடிப்படையில் பயிற்றப்பட வேண்டும். நான் தமிழ்நாட்டில் சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள பல ஆசிரியர்களை கண்டிருக்கின்றேன். அவர்களுக்கு எழுத்துக்களையே உச்சரிக்க தெரியாத ஆசிரியர்கள் இருக்கிறார். இன் என்பது பல ஆசிரியர்களுக்கு இன் சொல்லவே தெரியவில்லை, இன்னென்று சொல்லுகின்றார். அந்த நாக்கு உள்நோக்கி வளையவே மறு மறுக்கின்றது அவர்கள். இவ்வளவு துன்பகரமான சூழல் எவ்வாறு இந்த மொழியை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு போக முடியும்?
Tamil மொழி கற்பிக்கும் ஆசிரியர்களுக்காக திட்டம் ஏதேனும் வைத்திருக்கிறீர்களா?
இந்த ஆசிரியர்களுக்கான இந்த உலகம் முழுக்க இருக்கு Tamil பேசுகின்ற, தமிழை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் கலந்து கொள்ளுகின்ற ஆசிரியர் மகாநாடு சிங்கப்பூரில், மலேசியாவில், தமிழகத்தில், மொரிசியஸில் பதினாலு முறை நடைபெற்றிருக்கின்றது. இப்போ பதினைந்தாவது முறையாக டொரண்டோ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் நடைபெற இருக்கின்றது பதினைந்தாவது ஆசிரியர் மாநாடு. இந்த மகாநாட்டில் கற்றல் கற்பித்தல் சம்பந்தமாக ஆசிரியர்கள் எதிர்நோக்கின்ற சிறப்பியல்புகள், அந்த மொழியை எவ்வாறு நாங்கள் மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்பது போன்ற பல்வேறு விடயங்களை ஆஹ் ஆய்வு கட்டுகளாக பலரும் தந்து அதில் ஆய்வரங்கமாக இந்த மாநாடு நடைபெறும்.
இந்த மாநாடு எப்போது நடைபெற இருக்கிறது?
இது ஜூன் ஒன்று இரண்டு மூன்றாம் தேதியில் டொரண்டோ ஸ்காப்ரோ வளாக டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் ஸ்காப்ரோ வளாகத்தில் இது நடைபெற இருக்கிறது. ஜூன் ஒன்று இரண்டு மூன்று மூன்று நாட்கள் மகாநாடு நடைபெற இருக்கின்றது. முழு நேரமான மகாநாடாக மூன்று நாட்கள் நடைபெறும்.
இந்த மாநாட்டில் எந்தெந்த நாடுகளிலிருந்து கலந்து கொள்கிறார்கள்?
இப்போ Tamil மொழியை கற்பிக்கின்ற எல்லா நாட்டிலும் இருந்து ஆசிரியர்கள் வாழ்வார்கள். Australia, Malaysia, Singapore, Tamil Nadu, Mauritius, ஐரோப்பிய நாடுகள் எல்லாவற்றிலும் இருந்து வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு ஆசிரியர்கள் பதிவு செய்திருந்தார்கள். கனடா கனடாவுக்கான விசா எடுப்பதில் அவர்களுக்கு சிக்கல் இருக்கின்றது. எல்லோரும் சிலருக்கு கிடைத்திருக்கின்றது, சிலருக்கு கிடைக்கவில்லை. தொடர்ந்து விண்ணப்பித்துக் கொண்டிருப்பவர்களும் இருக்கின்றார்கள். அதே போல்தான் மலேசியாவிலும். ஆனால் எல்லா நாட்டிலும் இருந்து ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட முன்னூறு பேர் கலந்து கொள்ள இருக்கு. கனடாவில் உள்ளவர்களை சேர்த்தால் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் கலந்து கொள்கிறார்கள். கனடாவை தவிர்ந்த பிற நாடுகளில் இருந்து முன்னூறு பேர் கலந்து கொள்ள இருக்கு.
இந்த மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு கட்டணம் ஏதேனும் இருக்கிறதா? தங்குமிட வசதிகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறதா?
அ- அதாவது வந்து ஒரு எந்தவித கட்டணமும் இல்லை. ஆசிரியர்கள் தங்களுடைய அ, பிரயாணத்தை அ, மாத்திரம் டிக்கெட்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டு வந்தால் போதுமானது. கனடாவில் அவர்கள் வருவதற்கோ தங்குவதற்கோ உணவுக்கோ அ, எந்தவித பணமும் அ, அறவிடப்பட மாட்டார்.
தற்சமயம் கனடா பல்கலைக்கழகங்களில் தமிழ் படிப்பதற்கு ஏதேனும் வசதிகள் இருக்கிறதா?
நிச்சயமாக. அதாவது வந்து கனடாவில் தமிழ் மொழியை, அதாவது வந்து அ, பல்கலைக்கழகத்துக்கு போக இருக்கின்ற மாணவர்கள் புக இருக்கின்ற மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்குரிய பாடமாக ஆஹ், இங்கே பிளஸ் டூ என்று சொல்வார்கள். அந்த நிலையில் கிட்டத்தட்ட முப்பது திறமை சித்திகளை எட- எடுக்க வேண்டும். திறமை சித்தி என்றால் கிரெடிட்டுகளை அவர்கள் எடுக்க வேண்டும். அதில் நாலு கிரெடிட்டுகள் அவர்கள் தமிழில் எடுக்க முடியும். ஆஹ், அந்த முப்பது பாடத்தில் உடைய சராசரி மதிப்பெண்ணோடு அதில் அவர்கள் போகின்ற துறை சார்ந்து ஆறு பாடங்கள் அவர்கள் உயர் புள்ளிகளை பெற வேண்டும். அந்த ஆறு பாடத்தில் ஒரு பாடமாக, அதாவது நாலு கட்டாய பாடமும் ரெண்டு விருப்பத்துக்குரியதும் பாடமாக ஆறு பாடங்களில் அவர்கள் செய்த புள்ளிகளை பார்ப்பார்கள். அந்த ஆறு பாடங்களில் ஒரு பாடமாக தமிழை காட்ட முடியும். எனவே தமிழ் அவர்களுக்கு பல்கலைக்கழகத்துக்கு போவதற்கு கூட மிகவும் மிகவும் வாய்ப்பான ஒரு பாடமாக இருப்பதனால் அநேகமாக அஹ், பல்கலைக்கழகத்துக்கு போக இருக்கின்ற எல்லா மாணவர்களுமே தமிழ் மொழியை ஒரு பாடமாக எடுக்கின்றார்கள். பெரும்பாலான மாணவர்கள் எடுக்கின்றார்கள். அதன் பின்பு இன்றைக்கு மூன்று நாலு பல டொரண்டோ பல்கலைக்கழகம், யோர்க் பல்கலைக்கழகம், அங்கு ஒரு நாலஞ்சு பெரிய பல்கலைக்கழகங்களில் தமிழ் மொழியும் தமிழ் ஸ்டடிஸும் ஒரு பாடமாக இருக்கின்றது. எனவே டிகிரிக்கு கூட அவர்கள் தங்களோட பட்டப்படிப்புக்கு கூட இருபது திறமை இருபது இருபது பாடங்களில் பதினாறு கட்டாய பாடமாகி இருக்கின்றது, நாலு விருப்பத்துக்குரிய பாடம். அந்த விருப்பத்துக்குரிய பாடத்தில் தமிழ் மொழியையும் தமிழ் வரலாற்றையும் அவர்கள் ரெண்டு பாடங்களாக அவர்களால் எடுக்க முடியும். அந்த வகையில் தமிழ் மொழி அவர்களுக்கு அவர்களுடைய நாளா கல்விக்கு துணை செய்கின்றது. அதே வேளையில் அவர்கள் தமிழையும் அறிந்து கொள்கின்றார்கள். தமிழ் இன்றைக்கு உலக ரீதியான ஒரு மொழி. இல்ல தமிழ் பேசாத நாடே இல்லை, தமிழ் தமிழர்கள் இல்லாத நாடும் இல்லை. எனவே தமிழ் மொழி புலமையோடு இருப்பது இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. உண்மையில் இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் இதை அவ்வளவு உணர்ந்து கொள்ளவில்லை என்பது எனக்கு தெரியும்.
ஆனால் அவர்கள் அங்கு வந்தால், கனடாக்கு வந்த பின்பு வருபவர்கள் பலரும் தமிழில் புலமை பெற்றிருப்பது எவ்வளவு வாய்ப்பாக இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள், உணர்கின்றார். இன்றைக்கு பல பேர் அங்கு கல் மேற்கல்விக்காக என்று வந்து வந்திருக்கின்றார்கள், குடியேறி இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த மாணவர்கள் வேலை தேடி செய்யும் பொழுது தமிழர் நிறுவனங்களுக்கு போகும் பொழுது அவர்கள் Tamil தெரியுமான்னு பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்களிடம் வருகின்ற கஸ்டமர்ஸ், அதாவது பயனாளிகள் தமிழர்களாக வந்த உடனே அவர்கள் எங்களை உருவத்தை கண்டோன்னா தமிழிலே கதைப்பார்கள், தமிழிலே ஏதாவது எழுதி கொடுப்பார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கு. அது அப்படி சிக்கல்படுகின்ற தமிழக மாணவர்களை நான் கண்டிருக்கின்றேன். எனவே Tamil உலக ரீதியான மொழி இன்றைக்கு. இதை தமிழகத்தில் உள்ளவர்கள் உணரவில்லை. காரணம், அவர்கள் விரும்பாமல் தமிழுக்காக உயிரையும் கொடுக்கின்ற ஒரு இனம் தமிழினம். இப்படிப்பட்ட இனத்தில் பரம்பரைகளையும் தமிழை விருப்புடன் கற்கின்றார்கள் இல்லை என்றால் இந்த கற்பிக்கின்ற முறையில் உள்ள சிக்கல் தான்.
Tamil கற்பிக்கும் முறைகள் பற்றி நீங்கள் கூற விரும்புவது?
இதை முதலில் இந்த இந்த துறையில் உள்ள ஆசிரியர்களோ அல்லது கற்பித்தல் பாடம் எழுதுபவர்களோ இந்த துறை சார்ந்தவர்கள் நிச்சயமாக இதை பற்றி அறிந்து இப்படி சிந்திக்க வேண்டும். அதாவது மொழிக்காக இதையும் செய்ய தயாராக இருக்கின்ற ஒரு இனத்தின் பரம்பரை, அடுத்த தலைமுறை அவர்களுடைய பிள்ளை தங்கட பிள்ளைகளுக்கே தமிழை விட்டு வேறு பாடம் எடுப்பதற்கு தூண்டுகிறார்கள் என்றால் தமிழில் உள்ள கோளாறு என்ன? அதை நிர்பந்தமாக நான் தருகின்ற மருந்த குடி என்று கொடுக்க முடியாது. அதை அதில் உள்ள சிக்கலை நாங்கள் ஆராய வேண்டும். அதே வேளை அரசு கட்டாயமாக தமிழை படிக்க வேண்டும் என்றோ அல்லது இன்னது படிக்க தமிழை படிப்பவர்களுக்கு சலுகை ஒன்று கொடுக்கலாம் கொடுக்கின்ற அதே வேளையில் அதில் உள்ள சிக்கல்களையும் அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் தீர்த்து வைக்க தயாராக இருக்கணும். அவர்கள் அதை பற்றி அறிவை பெற்றுக் கொள்ள வேண்டும். முதலில்
Tamil படித்த மாணவர்களுக்கு கனடாவில் வேலைவாய்ப்பு இருக்கிறதா?
வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றது. உதாரணமாக ஒரு வங்கி இருக்கென்று வைத்துக் கொள்ளும். ஒவ்வொரு வங்கியிலும் Tamil மொழி பேச வாசிக்க தெரிந்தவர்களை அவர்கள் அனுபவம் தேடுகின்றார். ஏனென்றால் வருகின்ற Tamil வாடிக்கையாளர்கள் வசதியாக அவர்கள் நிச்சயமாக ஒரு தமிழ ஒரு ஒரு தமிழரை, ஒரு சீனாக்காரரை, ஒரு ஸ்பானிஷ்காரரை ஒவ்வொரு வங்கிகளும் கூட தேடும். அதே வேளையில் வைத்தியசாலைகளில் நீங்கள் அங்கு வந்து பார்த்தீர்களானால் பல பல வைத்தியசாலைகளில் தமிழில் பலகைகள் போடப்பட்டிருக்கும். வரவேற்பறை இந்த அந்த வழிகாட்டி இதிலெல்லாம் போடப்பட்டிருக்கும் கனடாவில்.
வைத்தியசாலைகளில் Tamil தெரிந்தவர்கள் எடுக்கின்றார், வங்கிகளில் எடுக்கின்றார், பல்வேறு நிறுவனங்களில் தமிழர்கள் Tamil தெரியுமா என்று பார்த்து எடுக்கின்ற Tamil மொழி சார்ந்த ஒருவரையும் ஒவ்வொரு நிறுவனையும் குறைந்தது ஒருவரையாதல் தங்கள் நிறுவனத்தில் இணைத்துக் கொள்வதற்கு அவர்கள் விரும்புகின்றார். ஒரு மொழி தெரிந்தால் அவருக்கு வரவேற்பு. இது இது அதாவது வந்து ஒரு மொழி தெரிந்தவன் ஒரு மனிதன், நாலு மொழி தெரிந்தவன் நாலு மனிதன். அதிலும் தாய்மொழி தெரிந்தவன் முக்கியமானவன். ஏனென்றால் அவனுக்கு அவனுடைய வாழ்வியல் தெரியும், அவனுடைய பண்பாடு தெரியும். எனவே மற்ற இனத்தினுடைய வாழ்வியல் பண்பாடுகளையும் அவன் மதிப்பான். தன் தாயை மதிப்பவன் தான் மற்றவருடைய தாய் தாய் மற்றவருடைய தாயை பற்றி அவன் என்ன எண்பான் என்ன எண்ணுவான் என்பதும் அவனுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். இது ஒரு அடிப்படையான விடயம். மொழி என்பது தொடர்பாடலுக்கு அல்ல. அதிலும் Tamil மொழி என்பது தொடர்பாடலுக்கு அல்ல அல்ல. எங்களுடைய வாழ்வியலை, எங்களுடைய குணாம்சத்தை, எங்கள் எங்களுடைய வாழ்வோடு ஒட்டிய எங்களுடைய சடங்குகளை, பண்டிகைகளை எங்களுக்கு எடுத்து எடுத்துக்கொண்டு வருகின்றது எங்களுடைய மொழிதான்.
Tamil மொழி பேசவும் எழுதவும் தெரிந்ததுனால கனடாவில் ஏதேனும் தனிப்பட்ட முறையில் அனுபவம் இருக்கிறதா?
ஆமா, நிச்சயமாக எல்லா துறை. நான் இதில் ஒரு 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 விடயத்தை நான் உங்களுக்கு நேரம் இருந்தா சொல்ல முடியலாம், இருக்குமெண்டா அப்ப சொல்லுங்க. என்னுடைய மனைவியின் சகோதரனுடைய மகள், என்னுடைய புறா மகள் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வைத்தியசாலைக்கு தொண்டராக பணிபுரிய, வாலண்டியர் சர்வீஸாக பணிபுரிய போயிருந்தார். அப்பொழுது இப்ப உள்ள குழந்தைகள் எல்லாம் தங்களுடைய கணனியோடும் ஐபாட்டோடும் சிலதிலே விளையாடி கொண்டிருப்பதனால் அவர்களுக்கு ஒரு ஒரு வழிப்பாதை தான் அவர்களுக்கு தெரியும், கேட்கத்தான் தெரியும், பேச தெரியாது. பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளோடு பேசுவது மிக மிக குறைவு. எனவே அந்த பள்ளிக்கூடத்துக்கு, அந்த பாடசாலைக்கு அவர்கள் போகும் பொழுது சில வேளைகளில் அவர்களுக்கு முறைப்படி அவர்களால் உச்சரிக்க முடிவதில்லை ஆங்கிலத்தை கூட. என்னை அவர்களுக்கு உடனே ஆஸ்பத்திரி கொண்டு வந்த அந்த பாடசாலையில் பார்க்கின்ற ஆசிரியர்கள் உடனே ரிஃபர் பண்ணுவார்கள், இவருக்கு ஸ்பீச் பலதி. அப்ப ஆஸ்பத்திரிக்கு வந்த பொழுது இந்த Tamil குழந்தைகளும் பலரும் வந்தார்கள். என்னுடைய மகளுக்கு, புறா மகளுக்கு என்னுடைய அந்த Tamil நன்கு தெரியும், எழுத வாசிக்க தெரியும். எனவே அந்த பெற்றோர் அந்த குழந்தைகளுக்கும் ஆஸ்பத்திரியில் உள்ளவர்களுக்கும் இடையே Tamil மொழி சொற்களை சொல்லி உரையாடினார். அவரை உடனடியாக அந்த ஆஸ்பத்திரி ஒரு ஆறு மாசம் முடிய அந்த வைத்தியசாலை மேலிடமே அழைத்து அவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி ஸ்பீச் பரதியில் எம்எஸ்சி செய்விச்சு அந்த ஒரு கல்வி சபை பிராந்தியத்துக்கே இன்றைக்கு அவரை அதிபராக்கி ஆக்கியிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் Tamil மொழியே அவருக்கு பேச எழுத வாசிக்க தெரிந்ததுதான். இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு புதிய செய்திகள்லாம்.
Tamil மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
பண்பாட்டு சீரழிவுக்கோ அல்லது எங்களுடைய வாழ்வியல் சிக்கல்களுக்கோ அடிப்படை காரணம் எங்களுடைய மொழியில் இந்த ஆளுமையை நாங்கள் இழந்து விட்டோம். மொழியை சும்மா பேசிக்கொண்டிருக்கிற மொழியை, Tamil மொழி எங்களுக்கு தெரியாது. அதுதான் உண்மை. அது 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 அதை பற்றிய உள்ளார்ந்தமான விடயங்கள் தெரியாது. இலக்கியங்களை எடுத்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒழிய மொழியில் உள்ள ஆளுமை எங்களுக்கு தெரியாது என்பதை நான் ஊடகங்களாகவோ அல்லது ஊடகங்கள் வாயிலாகவோ எழுத்து வடிவங்கள்லையோ அல்லது எங்களுடைய தொலைக்காட்சிகளிலேயோ நான் பார்ப்பது பார்த்து புரிந்து கொள்வது. அதாவது வந்து அரசு என்ன சொல்லுகின்றதோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்வதற்கு முதல் தமிழ்நாட்டில் பாடப்பயிற்சி புத்தகங்கள் எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு ஆசிரியர்கள் கொண்டு சொல்ல வைக்க விரும்புகின்றேன். நாங்கள் இன்றைக்கு Tamil மொழியை கற்பித்துக் கொண்டிருக்கின்ற முறை தவறான முறை. இது தவறு. தமிழில் இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இல்லை. ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன். நான் இங்கே ஆசிரியர் மகாநாடு ரெண்டு வருடங்களுக்கு முதல் சென்னையில் நடைபெற்றது. அதிலே நான் என்னுடைய பேப்பர் பிரசன்டேஷன் முடிந்ததும் என்னை கனடாவில் பள்ளிக்கூடம் வைத்திருக்கின்றேன்னு சொல்லி அழைத்தார்கள். நான் முடிஞ்சதும் தேநீர் இடைவேளை. அப்பொழுது நாலு ஆசிரியர்கள் வந்தார்கள். ஐயா, அங்கே கனடாவில் Tamil படிக்க படிப்பிக்க வரலாமா, வாய்ப்பு இருக்கா? அங்கே இருக்குது, வாய்ப்பு இருக்கு. ஆஹ் எப்படி செய்வது? ஒன்றுமில்லை, நானே நாலு கேள்வி கேட்கிறேன், பதில் சொன்னீர்கள்னா கூட்டிக் கொண்டு போறேன்ட்டு. அவன் சொன்னா, நான் எம்ஏ இருபத்தொரு வருடம் படிப்பிச்சிருக்கிறேன். நல்லதம்மா. முதலாவது கேள்வி, Tamil மொழியில் எத்தனை எழுத்துக்கள்? இருநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு சொன்னார். நான் சொன்னேன், இருநூ எந்த இலக்கண நூல் சொல்லுது? தொல்காப்பியம் சொல்லுதா இருநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு? தொல்காப்பியம் அகர முதல் நகர அறுவாய் முப்பது என்ப, எழுத்தென்ப அகர முதல் நகர அறுவாய் முப்பது என்று சொல்லுது. நீங்கள் எப்படி இருநூற்றி நாற்பத்தி ஏழு என்று சொல்றீங்க? இல்லை, அது உயிர்மை. உயிர்மை எழுத்தென்று யார் சொன்னது? உயிர்மை எழுத்தென்று என்று சொல்வதே தப்பு. அதுதான் அடிப்படை. அடுத்தது, உயிரெழுத்தில் சொற்கள் இருக்கின்றன, மெய் எழுத்திலேயும் சொற்கள் இல்லை. உயிரெழுத்தில் சொற்கள் இருக்கிறது, ஆஹ் எல்லா உயிரெழுத்துக்கும் பொருள் இருக்கிறது. ஆனால் மெய் எழுத்துக்கு ஏன் பொருள் இல்லை? இச் இத்துப்புக்கு ஏன் இல்லை, ஏன் சொல்லி இல்லை தெரியுமா? தெரியாது.
இவ்வாறு நாலு கேள்விகள் கேட்டேன். நாலுக்குமே அந்த அம்மையார் அந்த நாலு பேர் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியும். இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள நிலை. தமிழ்நாட்டில் Tamil சரிந்தால் உலகிலே Tamil அழியும். எனவே Tamil பாட பயிற்சி நூல்களை எழுதுபவர்கள் இந்த கற்பித்தல் முறை நாங்கள் இப்பொழுது கற்பித்துக் கொண்டிருப்பது தவறு என்பதை உணர்ந்து எவ்வழியாக அது அமைய வேண்டும், Tamil மொழி தோற்றத்தின் வழியாக அமைய வேண்டும். உதாரணமாக நான் இரண்டாவது கேட்ட கேள்வி, ஏன் உயிரெழுத்து சொற்கள் இருக்கின்றது? உயிரெழுத்தில் ஏன் சொற்கள் இருக்கின்றா? உயிரெழுத்து தான் அசையும், மெய்யெழுத்து அசையாது. ஆக அசையசையாக பிறந்ததுதான் எங்களுடைய மொழி. அசையசையாக படிப்பிக்க நாங்கள் தொடங்க வேண்டும். எழுத்தெழுத்து வடிவத்தில் Tamil பிறக்கவில்லை. ஆங்கிலேயர்கள் எங்களிடம் வந்த பொழுது அவர்கள் எம்ஓடிஹெச்ஆர் மதர் கண்டு படிப்பித்தார்கள், எழுத்து எழுத்து ஒலி கூட்டி. இன்றைக்கு அவர்கள் அதை கைவிட்டு சிலபலாக, சிலபல் என்றால் எங்களோட ஒப்பிட்டு சொல்லும் பொழுது அசையாக சொல்லலாம். மா ப ச சவுண்டில் போனிக்ஸ் அண்ட் சிலபலாக இன்றைக்கு ஆங்கிலத்தையே படிப்பிக்க தொடங்கி விட்டார். அவர்களுடைய மொழி கூட்டு மொழி. அசியசியாக ஒட்டி பிறந்த எங்களுடைய மொழியை நாங்கள் ஆங்கிலேயர்கள் சொல்லித்தந்த வழியில் இன்னும் எழுத்துக்கூட்டி படிப்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஆ உம் மா உம் மா இல்லை அம்மம்மா, அம் மம் மா. இந்த அசவழி எப்படி தோற்றம் பெற்று எப்படி பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துவது என்பது நாங்கள் கற்பிப்பதே இல்லை. இன்னும் எழுத்துக்கூட்டி கற்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அசியசியாக கற்பிக்கும் பொழுது எங்களுடைய பிள்ளைகளுக்கு இலக்கண விதிகளே தேவையில்லை. தோற்றத்திலிருந்தே நாங்கள் புரிஞ்சு கொள்வார். உதாரணமாக கணிதத்தில் பைதகரஸ் தேற்றத்தை எடுத்துக்கொள்ளும். பைதகரஸ் தியரத்தை சொல்லி அதை விளங்கப்படுத்தி அதற்குரிய சமன்பாட்டை, அதாவது ஃபார்முலாவை எடுத்து அதை கணிதத்துக்கு எப்படி பிரயோகிப்பது, எப்படி அப்ளை பண்ணுவது என்பதை நாங்கள் கற்பிப்போம் கணிதம் படிப்பிக்க. ஆனால் எப்படி கணிதத்தில் இந்த சூத்திரங்கள், இந்த ஃபார்முலாக்கள் ஃபார்முலாக்களோ அதே போன்றுதான் தமிழில் இலக்கண விதிகள். நாங்கள் கணிதத்தில் இந்த சூத்திரம் ஃபார்முலாக்கள் எப்படி வந்தது என்பதை படிப்பிக்கின்றோம். நாங்கள் தமிழில் இந்த இலக்கண விதிகள் எவ்வாறு தோற்றம் பெற்றன என்பதை கற்பிப்பதே இல்லை. எல்லாத்துக்கும் உடனே நன்னூலில் இருந்து ஒரு விதியை சொல்லி இது இப்படி யான்படியா இது அது இதை பட்டிமன்றம் நடத்துறோம். அது எப்படி வந்தது ஐயான்னு கேட்டா சொல்ல தெரியாது.
கல் கல்லுக்கு பன்மை கற்கள், காலுக்கு பன்மை கால்கள். அதே நதியில கல்லுக்கு பன்மையில இல் இட்டாக மாறுது, பல்லுக்கு பன்மை பற்கள். குரில் நெடில் என்று யோசிச்சு போட்டு சொல்லுவார்கள். சரி, நீ பல் பற்கள் என்று சொல்லி கொடுக்கும் பொழுது கப்பல் என்று எழுதும் பொழுது அந்த பிள்ளை யோசிக்கிறான், அங்க பல்லண்டா டீச்சர் it போட சொன்னவா, அப்ப கப்பல் இட்கள் என்று போட்டு எழுதுவான். இல்ல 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 அதுல வராது அப்படி சொல்றோம். இப்படியா கற்பிக்கிறது? எப்பொழுது இல் இட்டாக மாறும் என்பது எங்களுக்கு தெரியாது. இல் இட்டாக மாறும் என்பதற்கு ஒரு பொது விதி நாங்கள் பிள்ளைகளுக்கு விளங்கப்படுது. ஏன் அப்படி மாற வேணும், ஏன் மாறாது? ஓரசை குறில் சொற்கள் என்ன விதமான மாற்றம் எடுக்கின்றன? பெண் சகால் பெண்ணால் ஒரு எண் மிகும், ஆண் சகால் மிகாது. ஏன் குறில் மிகுது அன்றதுக்குரிய விளக்கம் கொடுக்கிறோமா? இல்லையே. அப்ப என்ன கற்பித்தல் செய்து கொண்டிருக்கிறோம்? இதுதான் தவறு. முதல் தமிழக மக்கள் அல்ல, தமிழகத்தில் Tamil கல்வித்துறையை சுமந்து கொண்டிருப்பவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் நீங்கள் சரி செய்யும் பொழுதுதான் உலகம் முழுக்க Tamil நிலைத்து நிற்கும். இது தாயகம், மூல ஆணிவேர் உள்ள இடம். இங்கு இப்படியே தொடர்ந்து போனால் தமிழை நேசிக்கின்ற இந்த மக்களே தமிழை கற்காமல் விட்டு கொண்டு போவதை நீங்கள் காண்கின்றீர்கள். அதை நின்று நிதானிச்சு சிந்தியுங்கள். Tamil மொழி உலகிலே கற்பதற்கு மிக மிக இலகுவான மொழி, அறிவியல் ரீதியான மொழி. நீங்கள் உங்களுக்கு எழுத்த கூட நீங்கள் முறைப்படி கற்பிப்பதில்லை. இதை இதை நிதானமாக சிந்திச்சு மாற்றத்தை செய்து கொள்ளுங்கள். என்னுடைய உதவியோ அல்லது என்னுடைய என்னோட என்னுடைய கருத்தோடு முரண்படலாம் நீங்கள். ஆனால் நேரடியாக சந்திச்சு பேசிக்கொள்வோம் பாருங்கள், மனம் திறந்து பேசுவோம்.
இதுவரைக்கும் உங்களது நேரத்தை ஒதுக்கி தமிழ் தடத்தின் நேயர்களோடு உங்களது கருத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் தமிழ் தடம் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.